என் அன்பு பிள்ளையே, நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை. எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் இருக்கின்றேன். மனம் தளராதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே. உனது கை ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும் ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம் குழந்தையே. உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனைப் போல அனைத்தையும் வாரி கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும். ஏன், நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கின்றது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு தங்கமே. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களைப் போக்க நான் இருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் உன்னிடமே நூறு மடங்காக கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையுடன் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை தங்கமே. உனது புனிதமான அன்பு மட்டுமே போதும். நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன். வலியால் அழாதே. தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். நான் உன்னை வாழ வைப்பேன். கலங்காதே. தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையே. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். இனி உன் வீடே சொர்க்கமாக மாறும். சந்தோஷம் களை கட்டும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உனது கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் பிரச்சனைகளை நான் எடுத்துக்கொண்டேன். மகிழ்ச்சியாக இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். நீ வெற்றியின் பாதையில் பயணிக்க துவங்கிவிட்டாய். மிக விரைவில் சிகரத்தை தொட்டு வெற்றி கனியை பறிக்கப் போகின்றாய். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகின்றது. நீதான் வெல்வாய். நான் வெற்றியடைய வைப்பேன். உனக்காக ஆறுதலாய், அரவணைப்பாய், பக்கபலமாய் உன் சாயப்பா நான் இருப்பேன். பயப்படாதே. உயிரே நிரந்தரமில்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம் தவறு குழந்தையே.
நானே உனக்கு நிரந்தரமானவன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. உனக்கு நல்ல செய்தி. உன்னை நீண்ட நாள் தொந்தரவு செய்யும் விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் சரியாகிவிடும். கலங்காதே. யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகிறாயா? எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நடப்பது நல்லது என்று நினைப்பது மட்டும் உன் வேலை. நல்லதை மட்டுமே உனக்கு நடக்க வைப்பது எனது வேலை. எதற்குமே கலங்காதே. ஏன் நீ துன்பம் கொள்கின்றாய்? உன்னுடன் தான் உன் saiappa நான் இருக்கின்றேன் அல்லவா? எதை கண்டும் அஞ்சக்கூடாது. துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் வருவேன் உன்னோடு. எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்தால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு தங்கமே. சோதனை முடிந்து உன் வேதனை தீர்ந்தது. இனி நீ செய்யப் போவது எல்லாம் சாதனையே. உன் வாழ்வு புது பொலிவுடன் அழகிய நந்தவனமாக மாறப்போகின்றது. சுற்றமும் நட்பும் புடைசூழ வாழ்த்துக்களை பெறப்போகின்றார். மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையான அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும் குழந்தையே. பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது உனக்கு நல்லது. பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். சற்றே பொறுமையுடன் காத்திரு. அன்பு குழந்தையே, தர்மம் பொறுத்து கொண்டு அமைதியாக இருக்கின்றது என்று அளவுக்கு அதிகமாக அதனை சோதித்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் வீறு கொண்டு எழுந்துவிட்டால் எதிரில் நிற்பார் எவரும் இல்லை குழந்தையே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறு. சதா சர்வ காலமும் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம். இதை ஞாபகத்தில் வை. வாழ்வில் நீ உச்சத்தை அடைவாய். உன் வாழ்வு புதுப்பிக்கப்பட்டது. நீ கேட்டது அனைத்தையும் உன் வீட்டிற்கே வந்து தரப்போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. பேசாத சொற்களும் தாக்கத்தை அதிகமாக வெளிப்படுத்தும். அதை புரிந்து கொள்ள நினைப்பது அவ்வளவு சுலபமில்லை. நீ சிறிதும் கவலைப்படாமல் இரு.
எந்த ஆபத்தில் இருந்தும் முழுமையாக நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எவ்வித சந்தேகமும் வேண்டாம். நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அது சாத்தியமாகின்றது. நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியாது. நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி அடைவா. உன் வாழ்க்கையை நான் மேம்படுத்துவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் சுகம்தான். நான் விரைவில் உன் கண்ணீரை துடைத்து உன் சோதனைகளுக்கு முடிவு தருவேன். அனைத்து இடங்களிலும் நீ பேசியே ஜெயித்துவிட முடியாது. சில இடங்களில் நீ மௌனமாக இருந்துதான் சாதிக்க வேண்டும். வார்த்தைகளை விட உன் மௌனத்திற்கு சக்தி அதிகம். நம்பிக்கையுடன் நீ என் மேல் உன் பளுவை சுமத்தினால் நிச்சயமாக அதை நான் தாங்குவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்போதும் என் பிள்ளைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். என் வைரமே, எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. சூழ்நிலை எதுவாகினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றா, செதுக்கப்படுகின்றா. அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள். புன்னகையுடன் ஏற்றுக்கொள். கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம் குழந்தையே. நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவு, காயப்படுத்துபவர்களை மன்னித்து விடு, விலகியவர்களை மறந்தே விடு. உன் வாழ்க்கை உன்வசப்படும். மற்றவர்களை மகிழ வைத்த தருணங்கள் மட்டுமே நாம் மனிதராக வாழ்ந்ததற்கான நேரங்கள். காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாமல் உனக்கென விடியல் வரும், உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வரும் என்று உன் மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கவே நான் இருக்கின்றேன். காற்றின் பெருமை அதை சுவாசிக்கும் போதுதான் தெரியும். அன்பின் அருமை நாம் நேசித்தவர்களை விட்டு பிரியும் போதுதான் புரியும். ஆகையால் தேவையில்லாமல் சண்டை போடாதே. உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக் கொள்ளாதே. உறவால் வருகின்ற அன்பு எவ்வளவு முக்கியமோ அதைவிட அன்பால் வருகின்ற உறவு மிகவும் முக்கியம். உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகின்றது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றாய். உன் சிரிப்பில் தான் என் சந்தோஷம் இருக்கின்றது குழந்தையே. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். வாழ்க்கை கொடுக்கும் பாடங்களை இலவசமாக நமக்கு சொல்லி வளர்க்கும் ஓர் நல்ல ஆசான் நம் தாய் தந்தை மட்டுமே. கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது.
கடவுள் தடுப்பதை யாராலுமே கொடுக்க முடியாது. நான் இருக்க பயமேன் தங்கமே. மனிதன் நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து எதிர்கால சந்தோஷத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றான். இதனால் அவன் எதிர்காலம் சந்தோஷமாக இருக்குமா? இல்லை. உனக்கானது நிகழ்காலம் மட்டுமே. உன் வாழ்வில் சந்தோஷம் வேண்டும் என்றால் நீ தேட வேண்டியது அமைதியை மட்டுமே. உன்னை கீழே தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீ வலிமையானவன் என்று நிரூபி. வாழ்க்கையின் முற்பகுதி துன்பங்களால் சூழ்ந்திருந்தால் பிற்பகுதி இன்பங்களால் மூடப்பட்டிருக்கும். மனம் தளர்ந்து விடாதே. மனதில் பட்டதை சொல்லும் போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. சில இடங்களில் பிரச்சனையே அதனால் தான் ஆரம்பமாகின்றது. எதனை கண்டும் பயம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் உள்ளேன். துணிவுடன் போராடு. நீ வெல்வது நிச்சயம். கலங்காதே. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் நிற்பேன். நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியின்றி இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே. உனக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் இந்த சாய்பாபாவின் ஆசியோடு நடக்கும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். என் தங்கமே, எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்து என் அதிசயத்தை பார். உனக்கான நல்ல வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. கலங்கிய விழியோடு காத்து கொண்டிருக்கின்றார். இதோ உனக்கான விடியல் பிறந்து விட்டது குழந்தையே. நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் என்னிடம் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது. முடிந்து போன விஷயங்களை நினைத்துக் கொண்டிருக்காமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. நீ நம்பிக்கையோடு செய்யும் ஒவ்வொரு வேலையும் வெற்றி பெறும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கென்று நான் இருக்க நீ ஏன் பிறரிடம் நிலையில்லா அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகின்றாய்? அதனால் உன்னையே ரணப்படுத்திக் கொள்கின்றாய். உண்மையான அன்பு என்றும் ஏமாற்றம் தராது என்பதை புரிந்து கொள். காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. கலங்காதே. நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நான் செய்வேன். எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன.
இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என நான் ஆரம்பித்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் இன்னொரு பாதி கோலாகலமாக இருக்கப் போகின்றது. நீ எனக்கு கொடுத்ததின் பலனாக நான் உனக்கு விருப்பமானதை திரும்ப கொடுக்கப் போகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக நானே நேரில் காண வருவேன். இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டோமே என்று வருந்தாதே. இந்த சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக நான் உன்னை மீட்டெடுப்பேன். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது அனைத்தும் நடக்கப் போகின்றது. இனி உன் மனம் நோகும்படி ஒன்றும் நடக்காது. கலங்காதே. உன்னை துரத்தி எடுத்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணம் இல்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். உன் வாழ்க்கையை ஒரு நொடியில் என்னால் மாற்ற முடியும். ஆனால் அதற்கு முன் என் பிள்ளையின் கர்மாக்களை நான் நீக்க வேண்டும். அதன் பின் நீ கேட்டதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை நான் மேன்மைப்படுத்துவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. காலம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சுகம்தான். யார் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்க நினைத்தாலும் அதை நான் நினைத்தால் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும் என்பதை உன் நினைவில் கொள். உன் வாழ்க்கை என்றும் அழகானது. அது நான் உனக்கு கொடுத்தது. மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். உனக்கு வலியையும் பிரச்சனைகளையும் கொடுப்பவர்களுக்கு நீ எப்போதும் நன்றியுள்ளவர்களாக இரு. ஏனெனில் இந்த வழியில் அவர்கள் உன் கர்மாவை சுத்தம் செய்ய உதவுகின்றார்கள். அது உன் முக்தி வழியை திறக்கின்றது. உனக்கு ஏற்பட்ட எல்லையில்லா அவமானங்களுக்கும் துன்பங்களுக்கும் நிரந்தரமான ஒரு தீர்வு விரைவில் கிடைத்துவிடும் குழந்தையே. மறுகணம் நீ என்னை துவாரகாமாயி மசூதியில் சந்தித்து ஆசிகளை வரமாக பெற்று செல். கடன் சுமை, பண நெருக்கடி, தினசரி தேவையே பூர்த்தி ஆகாமல் துன்பத்துடன் நாட்கள் நகர்கின்றது என்ற என் வேதனையைக் கண்டு நீ சும்மா இருக்கின்றாயே என்று என்னை திட்டாதே தங்கமே. சிறிது நாட்களில் உன் வீட்டில் வந்தமர்ந்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக்குவேன். கலங்காதே. முயன்ற வந்த பாதையை மறக்காதே. இனியும் முயற்சி செய்யாமல் இருக்காதே. நான் இருக்கின்றேன், ஒருபோதும் கலங்காதே. நீ செல்லும் வாழ்க்கை பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாக நான் இருப்பேன். நீ உயிராய் நேசித்த உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. இந்த வியாழக்கிழமை உன் கையில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சி பொங்க வைக்கப் போகின்றேன். இது உன் சாகியின் சத்திய வாக்கு. பொறுமையோடு இரு. கண்டதும் விமர்சித்தவர்களும் விலகியவர்களும் தேடி வருவார்கள். தூற்றிய மனிதர்கள் போற்றுவார்கள். வாழ்வு வளமாகும். ஏன் உன்னையே நீ ஏளனமாக கருதுகின்றாய் தங்கமே? நீ யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. உனக்கு புரிய வைப்பதற்காகவே சில நிகழ்வுகளை நிகழ்த்துகின்றேன்.
பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடம் இருந்து உன்னை நான் தூரப்படுத்தினேன். அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு நான் சுட்டிக்காட்டி உள்ளேன். பணம் என்பது தாள் மட்டும்தான், அதுதான் உயர்வை தருகின்றது என்று நினைப்பவர்களிடமிருந்து நீ சற்று விலகியே இரு குழந்தையே. இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது. இனிமேல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.